வணக்கம். நீங்க இணைந்திருப்பது த டீப் டைவுடன். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான, அதே சமயம் ரொம்ப விரிவான ஒரு நூலுக்குள்ள போக போறோம். ஸ்ரீ ரமண மகர்ஷியோட டாக்ஸ் வித் ஸ்ரீ ரமண மகர்ஷி. அதாவது பல வருஷங்களா அவரை தேடி வந்த பலவிதமான மனிதர்களோட அவர் பேசின உரையாடல்களோட தொகுப்பு இது. இது ஒரு தனி தலைப்பை எடுத்துக்கிட்டு வரிசையா விளக்குற புத்தகம் இல்ல. நூத்துக்கணக்கான உரையாடல்கள், பலவிதமான கேள்விகள், அப்புறம் மகர்ஷியோட பதில்கள்னு ஒரு பெரிய கடல் மாதிரி இருக்கு. அதனால இதை எப்படி அணுகிறது, இதோட சாரம் என்னன்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. இந்த புத்தகம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 பக்கங்கள் கொண்டது. பல வருஷ உரையாடல்களோட பதிவு. இத படிக்க ஆரம்பிக்கும்போது எங்க தொடங்குறது, எதை முக்கியமா எடுத்துக்கிறதுன்னு ஒரு மலப்பு வரதான் செய்யும். அதனால இந்த அலசலோட நோக்கம் என்னன்னா, அந்த முழு புத்தகத்துல இருந்து மகர்ஷியோட முக்கிய போதனைகளை உங்களுக்காக தொகுத்து ஒரு வழிகாட்டி மாதிரி கொடுக்கறது தான். இந்த பேச்சு வழியா அந்த பெரிய நூலோட மைய கருத்தை கொஞ்சம் எளிமையா புரிஞ்சிக்க முயற்சி பண்ணலாம்.
அருமை. அப்போ இந்த உரையாடல் அந்த முழு புத்தகத்தையும் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு திறவுகோல் மாதிரி இருக்கும்னு நம்பலாம். சரி, அப்போ எங்கிருந்து ஆரம்பிக்கலாம்? மகர்ஷி திரும்ப திரும்ப சொல்ற மையமான விஷயம் என்ன?
மகர்ஷியோட போதனைகள்ல ஆணிவேரா இருக்கிறது என்னன்னா, நம்ம அனுபவிக்கிற துன்பங்களுக்கும் ஒரு அமைதியின்மைக்கும் மூல காரணம் எதுங்கிறத தெளிவுபடுத்துறது தான். அவர் சொல்றது, பிரச்சனை வெளியே இல்ல, நமக்கு உள்ளதான் இருக்கு. அதுதான் நான் என்கிற ஒரு தவறான எண்ணம், அதாவது அகங்காரம். அப்புறம் ஓயாம அலைபாய்கிற நம்ம மனசு. இதுதான் அவர் பல உரையாடல்கள்ல திரும்ப திரும்ப சுத்தி காட்டுற அடிப்படை விஷயம்.
அகங்காரம், மனம், இத நாம அடிக்கடி கேட்கிற வார்த்தைகள் தான். ஆனா மகர்ஷி இதை எப்படி பார்க்கறாரு? அகங்காரம்னா என்ன சொல்றாரு?
அகங்காரங்கிறது சிம்பிளா சொன்னா, நான் இந்த உடல், நான் இந்த மனம், நான் இந்த புத்தின்னு நாம நம்மள சில விஷயங்களோட அடையாளப்படுத்திக்கிறது தான். இது ஒரு தற்காலிகமான மாறிக்கிட்டே இருக்கிற விஷயங்கள் மேல நாமளா உருவாக்கிக்கிற ஒரு பொய் நான். நம்மளோட உண்மையான நான் இது இல்லைன்னு அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றார். இந்த தப்பான அடையாளப்படுத்தல் தான் எல்லா குழப்பங்களுக்கும் பயங்களுக்கும் ஆசைகளுக்கும் மூலம். இது ஒரு வேர் மாதிரி. இதுல இருந்து தான் மத்த எல்லா எண்ணமும் வருது.
சரி, அப்போ மனம் அது எப்படி இந்த பிரச்சனையோட சம்பந்தப்படுது?
மனங்கிறது அது வேற ஒண்ணும் இல்ல, எண்ணங்களோட ஒரு ஓட்டம், ஒரு தொகுப்பு, அவ்வளவுதான். அது எப்ப பாருங்க, ஒண்ணு கடந்த காலத்தை பத்தி இல்ல எதிர்காலத்தை பத்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். இல்லனா வெளி உலகத்து விஷயங்களையே அலசிட்டு இருக்கும். இந்த இடைவிடாத சிந்தனை ஓட்டம் இருக்குல்ல, அதுதான் சம்சாரம், அதாவது இந்த உலக வாழ்க்கை சுழற்சி, துன்பம்னு மகர்ஷி சொல்றார்.
எண்ணங்கள் நின்னுட்டா மனமும் நின்னுடும். மனம் ஓயும் போதுதான் நம்மளோட உண்மையான இயல்ப நாம உணர முடியும்.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். நம்ம மனசு சும்மாவே இருக்க மாட்டேங்குது. அவர் இதுக்கு ஒரு உதாரணம் கூட சொல்றாரு இல்லையா? நம்மளோட உண்மையான சொரூபத்தை ஒரு திருடன் வந்து திருடிட்டு போற மாதிரி இந்த மனம் வேலை செய்யுதுன்னு.
அதேதான், அந்த ஓமை ரொம்ப பொருத்தம். நம்மளோட இயல்பான நிலை வந்து அமைதி, ஆனந்தம். ஆனா இந்த ஓயாத மன ஓட்டம் இருக்கு பாருங்க, அது அந்த அமைதிய மறைச்சிடுது. நாம ஏதோ குறைபட்டவங்க மாதிரி, எதையோ எப்பவும் தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பிரமைய உண்டாக்குது. எண்ணங்கள் தான் அந்த திருடன்.
சரி, இந்த அகங்காரம், அலைபாயும் மனம், இதுதான் பிரச்சனைன்னா இதுக்கு அப்பாற்பட்ட நம்மளோட உண்மையான நிலை, அந்த இறுதி இலக்கு என்ன? அத மகர்ஷி எப்படி விவரிக்கிறார்?
அதுதான் ஆன்மா, ஸ்வரூபம், அல்லது ரொம்ப எளிமையா தான்னு சொல்றாரு. இதுதான் நம்மளோட உண்மையான அடையாளம். இது வந்து நிரந்தரமானது, பிறக்காதது, இறக்காதது, எல்லையே இல்லாதது. அது சும்மா ஒரு வெற்று நிலை கிடையாது. அது தூய உணர்வு, சத், தூய அறிவு, தூய ஆனந்தம், சித் ஆனந்தம். இத நாம அடைய வேண்டிய ஒரு புது விஷயம் இல்ல. நாம எப்பவுமே அதுவா தான் இருக்கோம். ஆனா அதை நாம உணராம இருக்கோம். அவ்வளவுதான் வித்தியாசம்.
நீங்க சொல்றது பைபிள்ல வர்ற ஐ ஆம் that I am, அதாவது நான் இருக்கின்றவராகவே இருக்கின்றேங்கிற வாக்கியத்தை ஞாபகப்படுத்துது. நாம இயல்பாவே அந்த பரம்பொருள் அல்லது அந்த இருப்பு நிலைதான்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல?
மிகச்சரியா சொன்னீங்க. மகர்ஷி அந்த வாக்கியத்தை மேற்கோள் காட்டியும் விளக்குவார் பாருங்க. நம்மளோட அடிப்படை இருப்பு நான் இருக்கிறேன்ங்கிறது தான். இந்த உடல், மனம், உலகம் இது எல்லாமே தோன்றி மறையக்கூடியது, மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த இருக்கிறேங்கிற உணர்வு மட்டும் எப்பவும் மாறாம அப்படியே இருக்கு. அதுதான் ஆன்மா.
இதை இன்னும் கொஞ்சம் எளிமையா புரிஞ்சுக்க முடியுமா? நம்ம அன்றாட அனுபவத்துல இது எங்க இருக்கு?
இதுக்கு மகர்ஷி சொல்ற மிகச்சிறந்த உதாரணம் ஆழ்ந்த தூக்கம். தூக்கத்துல பாருங்க, நமக்கு உடல் உணர்வில்ல, உலக உணர்வில்ல, மன சிந்தனை இல்ல, நான், இவன், இவள்ங்கிற அகங்காரமும் இல்ல. ஆனா காலையில எழுந்திருச்சதும் நான் நல்லா தூங்குனேன்னு சொல்றோம். அப்ப தூக்கத்துல எதுவுமே இல்லைன்னா அந்த அனுபவத்தை யார் அறிஞ்சது? அந்த நான் அங்கேயும் இருந்துகிட்டு தானே இருந்திருக்கு. அந்த தூய நான் உணர்வு, எந்த அடையாளமும் இல்லாத அந்த இருப்புணர்வு தான் நம்மோட உண்மையான சொரூபம். அந்த நிலையில தான் நம்ம ஆன்மாவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஆனா அது அறியாம இருக்கும்.
ஓ, இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான். தூக்கத்துல நாம இருக்கோம், ஆனா யாருன்னு தெரியாம இருக்கோம். சரி, இந்த உண்மையான ஆன்மாவை, நம்ம சொரூபத்தை உணர்றதுக்கு மகர்ஷி சொல்ற மிக முக்கியமான வழி என்ன? ஏன்னா தத்துவம் கேட்க நல்லா இருக்கு, ஆனா நடைமுறைக்கு ஒரு வழி வேணுமே.
அதுக்கு அவர் சொல்ற நேரடியான மிக முக்கியமான வழிதான் நான் யார், who am I என்கிற ஆன்ம விசாரணை. ஆத்ம விசாரணைன்னு சொல்றோம் இல்லையா, அது.
இதுதான் அவரோட பிரதானமான போதனை, அவரோட ஒரு முத்திரைனே சொல்லலாம். பல உரையாடல்கள்ல பலவிதமான கேள்விகளுக்கு கடைசியில அவர் கொண்டு வந்து நிறுத்துற இடம் இந்த விசாரணை தான்.
நான் யார்? விசாரணை இது எப்படி வேலை செய்யுது? சும்மா நான் யார் நான் யார்னு மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கிறதா? அது ஒரு மந்திரம் மாதிரி ஆகிடாதா?
இல்ல இல்ல, அதுதான் முக்கியமான வித்தியாசம் பாருங்க. இது வெறும் வாய்மொழி ஜபமோ மனசால சிந்திக்கிறதோ இல்ல. மகரிஷி சொல்றது, நம்ம கிட்ட எப்பவும் ஒரு நான் உணர்வு இருக்கு இல்லையா? நான் பாக்கறேன், நான் நினைக்கிறேன், நான் உணர்றேன்னு எல்லா அனுபவத்துக்கு முன்னாடி ஒரு நான் இருக்கு. இந்த நான் என்கிற எண்ணம் எங்கிருந்து தோன்றுது, அதோட மூலம் எது அப்படின்னு கூர்ந்து கவனிக்கிறது தான் விசாரணை.
மூலத்தை கவனிக்கிறதுனா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நம்ம கவனம் பெரும்பாலும் வெளியில இருக்கிற பொருட்கள் மேலேயும் நம்ம மனசுல ஓடுற எண்ணங்கள் மேலும் தான் இருக்கு இல்லையா? விசாரணையில கவனத்தை அப்படியே திருப்பி இந்த நான் என்ற முதல் எண்ணம் எங்கிருந்து எழும்புதுன்னு உள்ளுக்குள்ள பார்க்கணும். அப்படி ஆழமா உள்நோக்கி பார்த்தா அந்த தனிப்பட்ட நான் என்கிற எண்ணம், அதாவது அகங்காரம், அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த மூலத்துல கரைஞ்சிடும். அது மறைஞ்ச பிறகு எது மிஞ்சி நிக்குமோ அதுதான் உண்மையான நான், அதாவது ஆன்மா. இது மனச அடக்க முயற்சி பண்றதில்ல, மனசோட உற்பத்தி இடத்தையே கண்டுபிடிக்கிறது.
இது கொஞ்சம் நுட்பமா தான் இருக்கே. அப்ப இதுக்கு வேற ஏதாவது துணை வழிகள் இருக்கா? எல்லோருக்கும் இந்த உள்நோக்கி பார்க்கிற திறன் சுலபமா வராதே.
நிச்சயமா. மகர்ஷி ரொம்ப பிராக்டிக்கல் ஆனவர். அதனால விசாரணை மட்டும்தான் ஒரே வழின்னு அவர் எப்பவும் சொல்லல. இன்னொரு முக்கியமான வழி பக்தி அல்லது சரணாகதி. நம்மளோட நான் என்கிற அகங்காரத்தை முழுமையா ஒரு உயர்ந்த சக்திக்கு, அது கடவுளா இருக்கலாம், குருவா இருக்கலாம், அர்ப்பணிக்கிறது. எல்லாம் நீயே பாத்துக்கோ, நான் ஒன்னும் இல்ல என்கிற ஒரு மனப்பான்மையோட முழுசா சரணடைஞ்சா அந்த அகங்காரம் தானா வலுவிழந்து கரைஞ்சிடும்.
அப்போ விசாரணையும் சரணாகதியும் வேற வேற வழிகளா, இல்ல ரெண்டும் ஒண்ணு தானா கடைசியில?
இலக்கு ஒண்ணுதான், அகங்காரத்தை அழிக்கிறது. வழிகள் தான் வேற மாதிரி தெரியுது. விசாரணை வந்து ஒரு அறிவின் பாதையா தெரியுது, சரணாகதி அன்பின் பாதையா தெரியுது. ஆனா மகர்ஷி சொல்றார், ஆழமா பார்த்தா ரெண்டுமே ஒண்ணுதான். விசாரணையில நான் யார்னு தேடும்போது அந்த நான் காணாம போகுது. சரணாகதியில நான் இல்லேன்னு ஒப்படைக்கும் போதும் அந்த நான் இல்லாம போகுது. ரெண்டு வழியிலையும் அகங்காரம் அழிஞ்சா மிச்சம் இருக்கிறது ஆன்மாதான்.
ஓ, இது ரொம்ப முக்கியமான தெளிவுபடுத்தல். அப்போ குருவோட அருள், இறை அருள் பத்தி என்ன சொல்றார்? அது இந்த பயணத்துக்கு எவ்வளவு முக்கியம்?
அருள் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு மகர்ஷி திரும்ப திரும்ப சொல்றார். நம்மளோட சொந்த முயற்சியால மட்டுமே ஆன்மாவை உணர்றது ரொம்ப கஷ்டம். குருவோட அல்லது இறைவனோட அருள் அவசியம் தேவை.
சரணாகதி பண்றவங்களுக்கு அருள் தானா கிடைக்கும். ஏன் குருவே அருளோட மனித வடிவம்னு கூட சொல்றார். அதே மாதிரி விசாரணை பண்றவங்களுக்கும் அந்த விசாரணையே அருளோட தூண்டுதலால தான் நடக்குதுன்னு சொல்வார். முயற்சி நம்ம பங்கு, அருள் அதோட செயல்பாடுன்னு வச்சுக்கலாம்.
இது தவிர ஜபம், தியானம் மாதிரி மற்ற பயிற்சிகள் பத்தி அவர் பார்வை என்ன? அதெல்லாம் பண்ணலாமா?
ஓ, நிச்சயமா. ஜபம் பண்றது, தியானம் பண்றது எல்லாமே மனச ஒருமுகப்படுத்தவும் அமைதிப்படுத்தவும் உதவும். நல்ல கருவிகள்னு அவர் ஒத்துக்கிறார். அப்படி ஒருமுகப்பட்ட மனசோட விசாரணை செய்யும்போது அது இன்னும் ஆழமா போகும். சரணாகதி பண்றதுக்கும் மன அமைதி உதவும். ஆனா அவர் மிக உயர்வா கருதுற ஒரு பயிற்சி இருக்குன்னா அது மௌனம்.
மௌனமா? சும்மா பேசாம இருக்கிறது எப்படி ஒரு பயிற்சியாகும்?
மௌனம்னா வெறும் வாய் பேசாம இருக்கிறது மட்டும் இல்லங்க. மன ஓட்டமும் அடங்கி உள்ளுக்குள்ள ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவுறது தான் உண்மையான மௌனம். மகர்ஷியே பல சமயம் மௌனமா தான் இருப்பார். அந்த மௌனம்தான் மிக உயர்ந்த உபதேசம், மிக சக்தி வாய்ந்த தீட்சைன்னு சொல்றார். வார்த்தைகளால விளக்க முடியாத உண்மைய மௌனத்துல குரு சிஷ்யனுக்கு நேரடியா உணர்த்த முடியும்னு அவர் கருத்து.
சரி சரி. இப்போ சில பொதுவான சந்தேகங்கள், நடைமுறை விஷயங்கள் பத்தி அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி, இந்த உலகம் உண்மையா இல்லையா? நாம பாக்குற, அனுபவிக்கிற இந்த உலகம் ஒரு மாயைன்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
மகர்ஷியோட பார்வை இதுல ரொம்ப தெளிவா இருக்கு. அவர் சொல்றது, நிலையானது மாறாதது எதுவோ அதுதான் உண்மை. அந்த வகையில பார்த்தா ஆன்மா மட்டும்தான் உண்மை. இந்த உலகமும் நம்ம உடம்பும் தோன்றி மாறி மறையக்கூடியவை. அதனால அவை ஆன்மாவை போல முழுமையான உண்மை இல்ல. அவர் அடிக்கடி சொல்ற உதாரணம் கனவு. கனவு காணும்போது அது ரொம்ப உண்மையா தெரியுது இல்லையா? ஆனா விழிச்சதும் அது ஒரு தோற்றம்னு புரியுது. அதே மாதிரிதான் இந்த உலகமும். இது மனசோட ஒரு தோற்றம். இன்னொரு உதாரணம் சினிமா திரை. திரைதான் உண்மை, அதுல ஓடுற காட்சிகள் வெறும் தோற்றங்கள்.
அப்போ உலகம் பொய்யா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
பொய்ன்னு சொல்றதை விட தோற்றம்னு சொல்றதுதான் சரி. அது முற்றிலும் இல்லாதது இல்ல, ஆனா அதுக்குன்னு தனிப்பட்ட நிரந்தரமான இருப்பு இல்ல. ஆன்மாங்கிற ஆதாரத்துல தான் அது தோன்றுது. எப்போ ஆன்மாவை உணர்றோமோ அப்போ இந்த உலகமோ ஆன்மாவோட வெளிப்பாடாவே தெரியும், தனிப்பட்ட உண்மையா தெரியாது. அந்த நிலையில உலகம் பொய்யும் இல்ல, தனி உண்மையும் இல்ல, அதுவும் ஆன்மாதான்.
ஓகே, இது கொஞ்சம் ஆழமான விஷயம்தான். சரி, அடுத்ததா விழிப்பு, கனவு, தூக்கம் இந்த மூன்று நிலைகளை பத்தி அவர் என்ன சொல்றார்? நாம தினசரி இந்த மூன்று நிலைகளையும் மாறி மாறி அனுபவிக்கிறோம் தானே?
ஆமா, இந்த மூன்று நிலைகளுமே ஆன்மா என்கிற ஆதாரத்துல தான் தோன்றி மறையுது. விழிப்பு நிலையில அகங்காரம் வலுவா இருக்கு, உலகம் உண்மையா தெரியுது. கனவுலையும் ஒரு உலகம், ஒரு கனவு நான் இருக்கு.
தூக்கத்துல நாம ஆன்மாவுக்கு ரொம்ப பக்கத்துல போறோம், ஆனா அறியாமையோட இருக்கும். மகர்ஷி சொல்றார், நம்மளோட உண்மையான நிலை, அதாவது ஞான நிலை, இந்த மூன்று நிலைகளையும் கடந்தது. அதுக்கு பேரு துரியா, அதாவது நான்காவது நிலை. இத அவர் ஜாக்ரத் சுஷுப்தின்னு சொல்வார்.
ஜாக்ரத் சுஷுப்தி, அது என்ன பேர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அதுக்கு அர்த்தமும் விழித்திருக்கும் போதே தூங்குவது, வேக்ஃபுல் ஸ்லீப். அதாவது தூக்கத்துல இருக்கிற மாதிரி ஆழ்ந்த அமைதியும் மனமற்ற நிலையும் இருக்கும். ஆனா அதே சமயம் விழிப்புல இருக்கிற மாதிரி பூரண உணர்வோட தெளிவோட இருக்கிற நிலை. இதுதான் நிரந்தரமான இயற்கையான நிலை. மற்ற மூன்று நிலைகளும் வந்துட்டு போகும், ஆனா தூரியம் எப்பவும் இருக்கும்.
சுவாரஸ்யமா இருக்கு. அடுத்ததா சித்திகள், அதாவது இந்த அமானுஷ சக்திகள் பத்தி நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்கு. அதை அடையறத பத்தி மகர்ஷி என்ன சொல்றார்?
இதுல மகரிஷி ரொம்ப ரொம்ப உறுதியா இருக்கார். சித்திகள் பின்னாடி போறது ஆன்மீக பாதையில ஒரு பெரிய தடை, ஒரு திசை திருப்பல்னு எச்சரிக்கிறார். சிலருக்கு இயல்பாவே சித்திகள் வரலாம், ஆனா அது முக்கியம் இல்ல. அத பெரிதுபடுத்த ஆரம்பிச்சா அகங்காரம் இன்னும் வலுப்படும். ஒரே குறிக்கோள் ஆன்மாவை உணர்றது மட்டும்தான் இருக்கணும். அதுதான் உண்மையான சித்தி. மத்ததெல்லாம் வெறும் விளையாட்டு பொருள்கள் மாதிரி தான்.
சரி, கர்மா, விதி இதெல்லாம் நம்ம வாழ்க்கையை ஆட்டுவிக்குதா? இதுல இருந்து தப்பிக்கவே முடியாதா?
விதிங்கிறது நிச்சயமா இருக்கு. அது நாம முன்னாடி செஞ்ச செயல்களோட விளைவா இந்த உடம்புக்கும் மனசுக்கும் ஏற்படுற அனுபவங்கள். பிராரப்த கர்மான்னு சொல்றோம் இல்லையா, அது அதை அனுபவிச்சுதான் தீர்க்கணும். ஆனா யாருக்கு விதி? அந்த நான் இந்த உடல்னு நினைக்கிற அகங்காரத்துக்கு தான் விதி, கர்மா எல்லாம். எப்போ ஒருத்தர் தன்னை ஆன்மான்னு உணர்றாரோ அல்லது முழுமையா சரணாகதி அடைஞ்சிட்டாரோ அப்போ அவர் விதிக்கு அப்பாற்பட்டவராகிறார். சரணடைஞ்சவங்களோட கர்மாவை கடவுளே ஏத்துக்கிறார்னு சொல்றார். அதனால விதிய பத்தி கவலைப்படாம சாதனைய செய்ய சொல்றார்.
இது ரொம்ப முக்கியமான விளக்கம். கடைசியா ஒரு நடைமுறை கேள்வி. நிறைய பேர் குடும்ப வாழ்க்கையில இருக்காங்க, வேலைக்கு போறாங்க. அவங்களுக்கு இந்த ஆன்ம ஞானம் சாத்தியமா? இதுக்காக எல்லாவற்றையும் விட்டுட்டு காட்டுக்கு போனாதான் முடியுமா?
நிச்சயமா இல்ல. மகர்ஷி இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறார் பாருங்க. ஞானம் அடையறதுக்கு சூழலைய மாத்த வேண்டிய அவசியம் இல்ல, மனப்போக்க மாத்தினா போதும். குடும்பத்துல இருந்துகிட்டே வேலை செஞ்சுக்கிட்டே ஞானம் அடைய முடியும். முக்கியமானது என்னன்னா, நான் செய்கிறேங்கிற அகங்கார எண்ணம் இல்லாம தன் கடமைகளை செய்யணும். பலன்கள் மேல பற்று வைக்காம ஒரு சாட்சி பாவத்தோட செயல்படணும். ஆசிரம வாழ்க்கை, பிரம்மச்சரியம் இதெல்லாம் சிலருக்கு உதவியா இருக்கலாம், ஆனா அது கட்டாயம் இல்ல. உண்மையான துறவுங்கிறது மனசுல தான் இருக்கணும், வெளிவேஷத்துல இல்ல.
அப்போ இந்த டாக்ஸ் புத்தகத்தை படிக்கிறதே ஒரு விதமான சாதனை, ஒரு ஆன்மீக பயிற்சி மாதிரி தான் சொல்லலாமா? ஏன்னா நீங்க விளக்குன விஷயங்கள் எல்லாமே நம்ம கவனத்தை உள்ளுக்குள்ள திருப்புது.
மிக சரியா சொன்னீங்க. அந்த புத்தகத்தோட முன்னுரையில கூட இது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த உரையாடல்களை படிக்க படிக்க அது தானாவே நம்ம மனச அமைதிப்படுத்தி உள்ளுக்குள்ள திருப்புது. ஏன்னா திரும்ப திரும்ப ஒரே உண்மைதான் பல கோணங்கள்ல சொல்லப்படுது. நீங்க தேடுற அமைதியும் ஆனந்தமும் அந்த ஆன்மாவும் நீங்களே தான். நீங்க வேற எதுவும் ஆக வேண்டியதில்ல, புதுசா எதையும் அடைய வேண்டியதில்ல. நீங்க யார் இல்லன்னு தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அதாவது உடல், மனம், அகங்காரம், அந்த தவறான எண்ணங்களை விட்டாலே போதும். நீங்க எப்பவுமே ஆன்மாதான்.
இது கேட்கறதுக்கு இவ்வளோ எளிமையா இருக்கு. நீங்க ஏற்கனவே அதுதான், ஒன்னும் செய்ய வேண்டாம், சும்மா தப்பான எண்ணத்தை விடுங்கன்னு சொல்றது. ஆனா நடைமுறையில ஏன் இது இவ்ளோ கடினமா இருக்கு? நம்ம அனுபவம் வேற மாதிரி இருக்கே.
மகர்ஷியே இந்த ஆச்சரியத்தை வெளிப்படுத்துறார். ஒரு உரையாடல்ல சொல்றார், உண்மை இவ்ளோ எளிமையா நேரடியா இருக்கு. இத சொல்றதுக்கு இத்தனை மதங்கள், இத்தனை வேதங்கள், இத்தனை தத்துவங்கள், இத்தனை சண்டைகள் தேவையா? ஓ, என்ன பரிதாபம்னு. இந்த எளிமையான உண்மையை உணர்றதுக்கு தடையா இருக்கிறது நம்ம மனசுல ஊறிப்போன பழக்க வழக்கங்கள், என்ன பதிவுகள், அதாவது வாசனைகள். இந்த வாசனைகள் தான் நம்மள திரும்ப திரும்ப பழையபடியே யோசிக்க வைக்குது, செயல்பட வைக்குது. அதனாலதான் தொடர்ச்சியான பயிற்சி, அதாவது சாதனை தேவைப்படுது.
ஆகா, இந்த விரிவான அலசல்ல நாம பார்த்த வரைக்கும் டாக்ஸ் வித் ஸ்ரீராமண மகர்ஷி புத்தகத்தோட மையச் செய்தி என்னன்னா, நம்மளோட உண்மையான இயல்பு ஆன்மா எப்பவுமே நம்ம கூட நமக்குள்ள இருக்கு. அது மறைக்கப்படல. நாம தான் அதை கவனிக்காம வேற எங்கேயோ தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த அறியாமையை நீக்கினாலே போதும். அதுக்கு அவர் காட்டுற நேரடி வழிகள் நான் யார் என்கிற ஆன்மா விசாரணை அல்லது முழுமையான சரணாகதி. இந்த ரெண்டு வழிகளும் கடைசியில ஒண்ணுதான்னு சொல்றார்.
ஆமோ, இது ஒரு தடவை செஞ்சு முடிக்கிற விஷயம் இல்ல. இது ஒரு தொடர் பயணம், ஒரு கலை மாதிரி. இந்த புத்தகம் அந்த பயணத்துல நமக்கு வழிகாட்டுற ஒரு நண்பன் மாதிரி. ஏன்னா இதுல பலவிதமான மனநிலை கொண்டவங்க கேட்ட கேள்விகள், அவங்க சந்தேகங்கள், அதுக்கு மகர்ஷி சொன்ன பதில்கள் இருக்கு. அதனால நாம படிக்கும்போது நமக்கே அவர் நேரடியா பதில் சொல்ற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஒவ்வொரு உரையாடலும் ஒரு புதிய தெளிவை கொடுக்கலாம், ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கலாம். அந்த வகையில இந்த முழு புத்தகமும் ஆன்மீக பாதையில போறவங்களுக்கு ஒரு பெரிய பொக்கிஷம்.
சரி, இந்த நீண்ட ஆழமான உரையாடலிருந்து நீங்க என்ன எடுத்துக்கிறீங்க? உங்க மனசுல என்ன ஓடுது? மகர்ஷி சொல்ற மாதிரி உண்மை இவ்வளவு எளிமையா இருக்கும்போது நாம ஏன் அதை இவ்வளவு சிக்கலாக்கிட்டு இருக்கோம்? ஒருவேளை அந்த எளிமையே நம்ம அகங்காரத்துக்கு பிடிக்கலையா? இல்லனா எல்லா அனுபவங்களையும் அறிந்து கொள்கிற அந்த உணர்வு, கான்ஷியஸ்னஸ் இருக்க, அதுதான் நீங்கன்னு அவர் சொல்றாரே, அதோட முழு அர்த்தம் என்னவா இருக்கும்? வெறும் அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதை தாண்டி அதை எப்படி உணர்றது? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னொரு விரிவான அலசல்ல சந்திப்போம். நன்றி.